வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Kandasamy. மேலும் ஒரு சந்தோஷமான ஒரு தகவல். அஹ் நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர் ஏற்கனவே நேற்று சொல்லியிருப்பேன், பிரியதர்ஷினி அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஜூலை இருபத்தி நாலாம் தேதி சிஎம் கையால் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க போகிறாங்க, எஸ்ஜிடியில் செலக்ட் ஆனதுக்கு. இப்போ இன்னொரு ஸ்டூடெண்ட் பாருங்க, இவங்க வந்து கிருஷ்ணா கிருத்திகா ஃப்ரம் திண்டுக்கல், இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க சொன்ன அந்த ஸ்பீச் இப்போ கொஞ்சம் கேளுங்க.
வணக்கம் சார். என் பேரு கிருஷ்ண கிருத்திகா. நான் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்டுங்க சார். நான் எஸ்ஜிடி அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் எழுதி இப்போ நான் செலக்ட் ஆயிருக்கேன் சார். எனக்கு போஸ்டிங் சேலம்ல கிடைச்சிருக்குங்க சார். உங்களோட கைடன்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுங்க sir. Thank you so much.
Thank you.
நான் வந்து உங்க யூடியூப் ஃபாலோவர் தான் சார். நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்தே டெட்டு எழுதிட்டு தான் சார் இருந்தேன். பட் வந்து என்னால் கிளியர் பண்ண முடியலைங்க சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உங்களோட சேனல் ஃபாலோ பண்ணேன் சார். நீங்க எப்படி கெஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி கொஸ்டின்ஸ் வந்துருச்சுங்க சார். எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு சார். எக்ஸாம் முதல் நாள் நீங்க கெஸ் பண்ணீங்க சார், இந்த இங்க இருந்துலாம் கேள்வி கேட்க வாய்ப்புகள் இருக்கு, நல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கைட் பண்ணீங்க சார். நான் அதை மட்டும் தான் முதல் நாள் ஈவினிங் பார்த்துட்டு தான் சார் போனேன். அதே மாதிரி கொஸ்டின்ஸ் வந்துருந்தது சார். ஸோ நான் டெட்டு பேப்பர் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கிளியர் பண்ணேன் சார். அதுக்கப்புறம் அப்படியே எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணேன் சார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி ஒண்ணு எக்ஸாம் நடந்ததுங்க சார். அது எழுதி அதுலேயும் வந்து கிளியர் பண்ணிட்டேன் சார். நான் இப்போ எனக்கு வந்து போஸ்டிங் செகண்ட் கிரேட் டீச்சர் ஆயிட்டேங்க சார். ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குங்க சார்.
Thank you.
ரொம்ப thanks sir. Because நான்லாம் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான் சார். எங்களை எங்க கிளாஸ் எல்லாம் போயெல்லாம் எங்கேயுமே ரெகுலர் கிளாஸ் அட்டன் பண்ணிலாம் படிக்கல சார். ஓன் ப்ரிப்பரேஷன் தான் சார். வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுவேன் சார். அப்புறம் அந்த மாதிரி யூடியூப் சேனல்ல வந்து வீடியோஸ் பார்க்கறதோட சரி சார். அதே மாதிரி டெட் பேப்பர் வந்து பாஸ் பண்ணாதான் இந்த அப்பாயின்மெண்ட் எக்ஸாமே எலிஜிபிள் ஆயிருக்கேன் சார். பாஸ் பண்ணனாலதான் அந்த டெட் பேப்பரும் பாஸ் பண்ண நீங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தீங்க சார். ரொம்ப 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 நன்றிங்க சார். முதல்வர் ஐயா கையால வந்து நாங்க பணி நியமன ஆணை பெற போறோம் சார். இந்த தருணத்துக்காக தான் சார் நாங்க இத்தனை பன்னிரெண்டு வருட காலமா காத்துக்கிட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் இப்பதான் ஆசிரியர் பணி நியமனம் பண்ண போறாங்க சார். அதுவும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு தான் பண்றாங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர்ல நானும் ஒருத்தி அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். இந்த இந்த நாள் அப்படிங்கிறது எங்களுக்கு பெரிய திருவிழா மாதிரி சார், ஜூலை இருபத்தி நாலு அப்படிங்கிறது. அஹ் இப்படி இந்த மாதிரி நான் சந்தோஷப்படுறதுக்கும் ஆசிரியர் ஆகிறதுக்கும் ஒரு முக்கியமான பங்கு உங்களுக்கு இருக்குது சார்.
Thank you.
ஏன்னா நீங்க எந்த ஒரு சார்ஜும் இல்லாம நீங்க ஒரு சேவையா இந்த யூடியூப்ல வந்து ஃப்ரீ கிளாஸஸ் போட்டுட்டு இருக்கீங்க. அதை மட்டும் பார்த்துதான் நான் வந்து இப்போ இந்த அளவு செலக்ட் ஆகி ஒரு டீச்சரா ஆயிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் அது தரும் sir. Thank you so much sir.
Thank you ma'am. இப்போ இவங்களுடைய உழைப்பு மிக என்ன சொல்றது, அதிகமாக இவங்க உழைச்சதுனால தான் இவங்களால அந்த அச்சீவ்மெண்ட் அடைய முடிஞ்சுது. என்னதான் நம்ம சோசியல் சர்வீஸாக நம்ம வந்துட்டு ஃப்ரீ கிளாஸஸ் எல்லாம் ஃப்ரீ டெஸ்டஸ் எல்லாம் கொடுத்தாலும் கூட அவங்க கண்டிப்பாக உழைச்சிருக்காங்க. அவங்களுடைய உழைப்பு தான் அவங்களுடைய வெற்றி அடைகிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கு. வாழ்த்துக்கள் மேம். ஓகே, இன்றைய கிளாஸ் வீடியோஸாக நம்ம வந்துட்டு beo சப்ஜெக்ட்ல நம்ம அந்த சிலபஸ் லைன் வைஸாக நம்ம கிளாஸ் கொடுத்துட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த வகையில் வந்துட்டு இன்னைக்கு பாட்னி ஏரியாலேருந்து நம்ம கொஸ்டின் சில பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இதுல கூடுதலாக இன்னும் உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் சொல்றேன். நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் சார், பாட்காஸ்ட் மாதிரி நாங்கள் அதை ஏர்ஃபோன்ல கேட்டுட்டு இருக்கும் மாதிரி டிராவல் பண்ணும் பொழுதோ இல்லை நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு நீங்கள் கேட்குற மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. மேக்ஸிமம் கிளாஸ் வீடியோஸ் உங்களுக்கு அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். சரி, இன்னைக்கு வந்து பாருங்க, வகைப்பாட்டியல் அப்படிங்கிறதுல இருந்து நம்ம ஒரு சில இது பார்த்துருவோம். அது வந்து நம்ம beo சிலபஸ் லைன் வந்துட்டு இருக்கு இல்லைங்களா. சரி, இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, வகைப்பாட்டியல் அப்படிங்கிற சொல் ரெண்டு கிரேக்க சொல்லுடைய கூட்டு வடிவம் அப்படின்னு சொல்லப்படுது. அது ஒண்ணு டாக்ஸிஸ், இன்னொன்னு நாமஸ் அப்படின்னு சொல்றது. டாக்ஸிஸ் அப்படிங்கிறோடைய அது வந்து பாத்தீங்க அப்படின்னா வகைப்படுத்துதல் அப்படின்னும், நோமஸ் அப்படிங்கிறது வந்து டெக்ஸானமின்னு சொல்றோம் இல்லைங்களா, நோமஸ் அப்படிங்கிறது அந்த சொல்லுக்கு விதிகள் அப்படின்றதும் பொருள். சரி, வகைப்பாட்டியல் அப்படிங்கிற சொல்ல முத முதல்ல உருவா உருவாக்குனவர் யாருன்னா அகஸ்டின் பைரமிஸ் தி கேண்டோல் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் அதை உருவாக்குனாரு. வகைப்படுத்துடைய அந்த பிரிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா செயற்கை வகைப்பாட்டு முறை, இயற்கை வகைப்பாட்டு முறை, மரபு வழி வகைப்பாட்டு முறை, நவீன வகைப்பாட்டு முறை அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை பிரிவுகளை கொடுக்குறது. இதுல வந்துட்டு பாருங்க, முதல்ல செயற்கை வகைப்பாட்டு முறை அப்படிங்கிறது வந்து ஒரு சிலது பார்க்க போறோம். இதுல என்ன சொல்ல போறதுன்னா லின்னேயஸ் முறை அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சொல்லுவோம். இந்த லின்னேயஸ் முறை அப்படிங்கிறது அவர் எழுதுற புக்கு ஸ்பீசஸ் பிளாண்டாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த சிற்றினங்களின் தோற்றம் அப்படின்னு சொல்றாங்க, ஸ்பீசஸ் பிளாண்டாரம் அப்படின்ற அந்த அந்த தாவருடைய புறத்தோற்ற பண்புகளோட அடிப்படையில வகைப்படுத்துறது செயற்காட்டு செயற்கை வகைப்பாட்டு முறைன்னு நம்ம சொல்றோம். செயற்கை செயற்கை வகைப்பாட்டு முறையில ரொம்பவும் புகழ்பெற்றது லின்னேயஸ் முறை தான் அப்படின்னு சொல்றது. சரிங்களா? இதை உருவாக்குனது கரோலஸ் லின்னேயஸ் அப்படிங்கிறது அவர் தன்னுடைய ஸ்பீசஸ் பிளாண்டாரம் அப்படிங்கிற புத்தகத்துல இதை பத்தி முழுசா சொல்லியிருக்காரு. ரெண்டாவது பாருங்க, இயற்கை வகைப்பாட்டு முறை அப்படின்னு சொல்றது. தந்தம் ஹூக்கர் தான் ஃபர்ஸ்ட் நமக்கு வருவாங்க. என்ன அப்படின்னா தாவரங்களுடைய பல பண்புகளுடைய அடிப்படையில இயற்கை வகைப்பாட்டு முறை உருவாக்கப்பட்டிருக்கும். பண்புகளுடைய அடிப்படையில பெந்தம் மற்றும் ஹூக்கர் இவங்களுடைய வகைப்பாட்டு முறை இதுக்கு எடுத்துக்காட்டுன்னு நம்ம சொல்லப்படுது. இவங்க ரெண்டு பேரும் ஜெனிரா பிளாண்டாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புக் ஜெனிரா பிளாண்டாரம் அவருக்கு வந்து பாருங்க ஸ்பீசஸ் பிளாண்டாரம், இது வந்து ஜெனிரா பிளாண்டாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. சோ எடுத்துக்காட்டுக்கு இதை சொல்லப்படுது, இவங்க ரெண்டு பேரும் ஜெனிரா பிளாண்டாரம் அப்படின்னு ஒரு மூன்று தொகுதிகள் இருக்கக்கூடிய புத்தகத்துல வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. விதை தாவரங்கள் மூன்று வகுப்புகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. விதை தாவரங்கள் மூன்று வகுப்புகள். அது என்னன்னு பாத்தீங்கன்னா இரு விதையிலை தாவரங்கள் அப்படின்றது இன்னொன்னு, ஒரு விதையிலை தாவரம், இன்னொன்னு திறந்த விதையுடைய தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று வகுப்பமா நம்ம பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் வந்து வரக்கூடிய அந்த வகுப்புகள், முதல் வகுப்பாக சொல்லக்கூடியது இரு விதையிலை தாவரங்கள் சொல்றது. இதுல ரெண்டு விதைகள் இருக்கு. அதாவது இரு இரு விதையிலை தாவரங்கள்ல வரக்கூடிய சில பாயிண்ட்ஸ் பாத்தீங்கன்னா இரண்டு விதைகள் இருக்கு. இலைகள்ல வந்து வலைப்பின்னல் நரம்பமைவு இருக்கும், நரம்புகள் மாதிரி அதுல இருக்கும். இதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆணிவேர் இருக்கும். மலர்கள் வந்து நாலுல இருந்து ஐந்து அங்கங்கள் இருக்கிறதா இருக்கும். இது வந்து இருபது இலை தாவரங்களை வரக்கூடிய விஷயம். அடுத்து ஜிம்னோஸ்பெம் அப்படின்னு சொல்லக்கூடிய இது திறந்த விதையுடைய தாவரங்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த சைக்கோடேஷி இதெல்லாம் நம்ம சொல்றது எதுக்காக அப்படின்னா திறந்த விதையுடைய தாவரங்கள்ல சைக்கோடேசி, கெனிஃபரோ, நீட்டேசி இந்த மூணு பேரும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்தா ஒரு விதை இலை தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு விதை இலையை கொண்டிருக்கும் அப்படின்னு முக்கியம். ஒரே ஒரு விதை இலை. சோ இலைகள்ல இணைப்போக்கு நரம்பமைவு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இணைப்போக்கு நரம்பமைவு இதுல இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா நமக்கு வந்து சல்லிவேர் இருக்கும் இதுல. இதுல ஒரு ரொம்ப முக்கியமானதா சல்லிவேர் தொகுப்பு அதுல இருக்கும். மலர்கள் வந்து பாத்தீங்கன்னா மூன்று அங்கங்கள் இருக்கிறதா இருக்கும். சரிங்களா? இதுலயே வந்து மூணாவதா சொல்லப்படுறது அடுத்துதான். இப்ப அந்த மூணு அந்த கண்டென்ட் அதோட முடிஞ்சிருக்கும். மூன்று அங்கங்கள் இருக்கும் அதோட. அடுத்து இரு சொற் பெயரிடுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதுல என்ன அப்படின்னா ரெண்டு ஒரு பேர் இருக்கு அப்படின்னா அதுல ரெண்டு சொல் பேரை சொல்லுவோம். எதுக்காக அப்படின்னா இது வந்து ஈஸியா மைல செட் ஆகுறதுக்காக. மைல செட் ஆகுங்கிறத தொகுப்புகள் வகையை பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு உயிரினத்தை ரெண்டு சொற்களால பேர், அதாவது ரெண்டு சொற்களால பேர் வச்சு சொல்றது இரு சொற் பெயரிடுதல் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப எடுத்துக்காட்டுக்கு மாமரத்தினுடைய தாவர பெயர் மாமரம், மாங்காய் மரம் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய தாவரவியல் பேர் பார்த்தீங்கன்னா மாஞ்சிஃபெரா இண்டிகான்னு சொல்லுவோம், இண்டிகா அப்படின்னு சொல்லுவோம். மாஞ்சிஃபெரா அப்படிங்கிறது அந்த சொல் வந்து பேரினத்தை குறிக்கும். இண்டிகா அப்படிங்கிற சொல் வந்து சிற்றினத்தை குறிக்கும். சரிங்களா? இந்த இரு சொல் பெயரிடும் முறையை லினேயஸ் முத முதல்ல தன்னுடைய ஸ்பீசஸ் பிளாண்டரம் அப்படிங்கிற புத்தகத்துல சொல்லியிருக்காரு. தாவரங்களுக்குன்னு உரிய உலக அளவில் இருக்கக்கூடிய பெயர் சுற்ற முறையை தாவரவியல் பெயரிடுதல் அப்படின்னு சொல்றோம். இந்த முறையை முத முதல்ல இந்த பேர் மைல் வச்சுக்கோங்க, காஸ்பர்ட் காஸ்பர்ட் பாகின் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணுல முத முதல்ல வந்துட்டு காஸ்பர்ட் பாகின் அப்படிங்கிறது ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணுல அறிமுகம் செஞ்சார். இந்தியாவில மிகப்பெரிய உலர் தாவர தொகுப்பு ஹெர்பேரியம் சொல்ற பாருங்க, அது எங்க இருக்கு? கொல்கத்தாவில இருக்கு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் இடையில ஆட் பண்ணிக்கோங்க. இங்க ஒரு ஒரு மில்லியனுக்கும் அதிகமான உலர் தாவர மாதிரிகள் இருக்கு. எவ்வளவு இருக்கும் பாருங்க. இப்போ அடுத்து ஒரு டைட்டில பாக்குறது பாசிகளின் பண்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அது வந்து ஒரு சில இதை பார்ப்போம். பாசிகள் பாத்தீங்கன்னா பச்சையத்தோட இருக்கிற எளிமையான தன்மை இருக்கிற தற்சார்பு உயிரிகள் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? அதாவது தாலோஃபைட்டா வகையை சார்ந்தது இந்த பாசிகள். தாலோஃபைட்டா இதையும் மைல் வச்சுக்கோங்க. தாவர உடலமானது தாலஸ், தாள் மாதிரி இருக்கக்கூடியது. தாலஸ் அப்படின்னு சொல்றோம், அந்த தாள் போன்றது அப்படின்னு சொல்லப்படுறது. இது வந்து பாத்தீங்கன்னா தாவர உடலம் பாத்தீங்க அப்படின்னா வேர், தண்டு, இலை அப்படின்னு வேறுபடுத்தவே முடியாது இந்த பாசிகள்ல. சில பாசிகள் பாத்தீங்கன்னா ரொம்பவே நுண்ணியமா நுணுக்கமானதா இருக்கும். இது நீரோட மேற்பரப்புல மிதங்கிட்டு இருக்கும். தாவர மிதவை நுண்ணுயிர்கள் அப்படின்னு இதுக்கு ஒரு இன்னொரு பேர் இருக்கும். இப்போ பாசிகளுடைய வகைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா பாசிகளுடைய ஒரு சில வகைகள். பாசிகளுடைய உடலமானது ஒரு செல் அல்லது பல செல்களால் ஆனது அப்படின்னு சொல்லுவோம். ஒரு செல் உயிரியில சில பாசிகள் நகர்ந்துட்டு போகக்கூடியது, நகர்ந்து மூவ்மெண்ட் இருக்கும். அந்த ஒரு செல் உயிரியில மூவ்மெண்ட் இருக்கிறது வந்து எக்ஸாம்பிள் சொல்லுவோம் கிளாண்டோமோனஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன்னா அடிக்கடி ஒரு செல் உயிரி அப்படின்னா கிளாண்டோமோனஸ் சொல்லுவோம். சில பாசிகள் பாத்தீங்கன்னா நகர்ந்துட்டு போகாம ஒரே இடத்துல இருக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் சொன்னோம்னா குளோரெல்லா அப்படின்னு சொல்றோம். குளோரெல்லா பாசின்றதுல நம்ம சாப்பிடறதுக்கு உதவக்கூடிய புரதச்சத்து அதுல அதிகமா இருக்கும். சரி, பல செல் பாசிகள்ல இலையானது கிளைத்தவற்றையா, அப்படி கிளை கிளையா கிளைத்தவற்றையா இருக்காது, ஸ்பைரோகரான்னு சொல்லி சொல்லுவாங்க. சில பாசிகள்ல பாத்தீங்கன்னா கிளைத்தலோடமும் இருக்கும். எடுத்துக்காட்டு கிளாட்டோஃபோரோ அப்படின்னு சொல்லக்கூடியது.
கிளைத்தலை வச்சு கிளாட்டோபோரோ இதை வச்சு சொல்லுவாங்க. சில பாசிகள் பெரிய இலைகளோடையும், அதை எடுத்துக்கிட்ட சொல்லணும்னா மேக்கோசிஸ்டிஸ் மேக்கோசிஸ்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சில பாசிகளை குழுவா கூட்டா குழுவா சேர்ந்து வாழக்கூடிய தன்மை இருக்கிறது. இதுக்கு வந்து எக்ஸாம்பிளா வால்வாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இதுல வந்து பாசிகளுடைய இனப்பெருக்க முறை என்ன அப்படிங்கிறது வந்து இதுல பார்க்க போறோம். இது வந்து எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. துண்டாதல், ஸ்போர் முறை, பாலினம், பாலிலா இனப்பெருக்கம், இதெல்லாம் வந்து அடிக்கடி பொறுத்துகளை கேட்ட கேள்விகள். இது ரொம்ப முக்கியமானது. பாசிகள் வந்து பாத்தீங்கன்னா மூன்று வகைகளை இனப்பெருக்கம் செய்து உடல பெருக்கம் துண்டாதல் மூலமா நடக்குது. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா ஸ்பைரோகைரா அப்படின்னு சொல்லுவோம். பாலிட இனப்பெருக்கம் ரெண்டாவது சொல்றது, பாலின இனப்பெருக்கம் ஸ்போர்கள் உருவாக்குறது மூலமா நடக்குது நடக்குதுன்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டா கிளாம்டோமோனஸ் அப்படின்னு சொல்லுவோம். பாலின இனப்பெருக்கம் வந்து பாலின செல்கள் இணைறது மூலம் நடக்குது. எடுத்துக்காட்டா ஸ்பைரோகைரா அப்படின்னு சொல்றது சேரா, ஸ்பைரோகைரா அண்ட் சேரா. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது வந்து பொறுத்துகளை எக்ஸாம்பிள் கேட்டாங்க. சரி, இரு சொற் பெயரிடும் முறை தொடர்பான சில விதிமுறைகள் வந்து பரிந்துரைகள். ஐசிபிஎன் இருக்கு பாருங்க, அகில உலக தாவரியல் பெயர் சூட்டும் சட்டம் சொல்லிட்டு பாருங்க, இதுல இருக்கு. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஐசிஎன் அகில உலக பெயர் சூட்டும் சட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. நிறமைகளோட அடிப்படையில பாசிகளுடைய பிரிவுகள், அதாவது ஃபிட்ஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நிறமைகள் அடிப்படையில ஃபிட்ஸ், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல அவர் சொல்லிட்டாங்க. இது வந்து அந்த நிறமைகள் வச்சு கேட்பாங்க. இது வந்து நமக்கு பொறுத்துக்களை கேட்பாங்க. இந்த ஏரியாவையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சரிங்களா? பொறுத்துக்களை கேட்பாங்க. நீலப்பச்சை பாசிகள் ஆசிலிட்டேரியா அப்படின்னு சொல்றது, எடுத்துக்காட்டா சொல்றது. அதான் கலர் கலர் வந்து பாத்தீங்கன்னா நீலப்பச்சை கலர்ல இருக்கிறது ஆசிலிட்டேரியா அப்படின்னு சொல்றோம். பச்சை பாசிகளுக்கு வந்து கிளாம்டோமோனஸ் அப்படின்னு சொல்றோம். பழுப்பு பாசிகள் லேமினேரியா, பழுப்பு லேமினியா லேமினேரியா பல்பு லேமினேரியா பழுப்பு லேமினேரியா. சரிங்களா? சிவப்பு பாலிஸ் சிவப்பு பாசிகள் பாலிசைபோனியா பாலிசைபோனியா பாலிசா போனியா சிவப்பா பாலிசா போனியா அப்படின்னு மேலே சொல்லுவோம். சிவப்பா இருந்தா பாலிசா தானே இருக்கும், அந்த மாதிரி மனசுல வச்சுக்கோங்க, மைண்ட்ல நிக்கிறதுக்காக சொல்றது. சரிங்களா? சரி, அடுத்து பிரான்ஸ். இந்த பேர் எதுக்காக வந்திருக்குன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய உலர்தாவர தொகுப்பு பாரிஸில் இருக்கக்கூடிய தேசிய டி ஹிஸ்டாரிக் நேச்சுரலே அப்படின்ற பிரான்சோட பாரிஸ் நகர்ல இருக்கிற அருங்காட்சியகம் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய உலர்தாவர தொகுப்பு அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லப்படுது. பாசிகளுடைய பொருளாதார முக்கியத்துவம் என்னென்ன, எது எதுக்கு நமக்கு யூஸ் ஆகுது பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து உணவா நம்ம சொல்லுவோம். லேமினேரியா அஸ்கோபிலஸ்ன்னு சொல்றது ஜப்பான், இங்கிலாந்து, அதே மாதிரி இந்த மாதிரி நாடுகளை பார்த்தீங்கன்னா பாசிகள் வந்து மக்கள் உணவா பயன்படுத்திட்டு இருக்காங்க. எடுத்துக்காட்டுக்குன்னா லேமினேரியா அஸ்கோபிலம் இதெல்லாம் சொல்லலாம். லேமினேரியா அஸ்கோபிலம் உணவு, அஸ்கோ அல்வா மாதிரி சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, வேளாண்மையில இப்ப இதனுடைய பொருளாதார பயன்பாடுகள்னு சொல்லும்பொழுது உணவாக பயன்படுது. அதே மாதிரி வேளாண்மையில வந்து விவசாயம் பண்றப்ப எதுக்காக பயன்படுது வந்து சில நீல பச்சை பாசிகள் வந்து வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை மண்ணுல நிலைநிறுத்துறதுக்காக, இது மண்ணோட வளத்தை அதிகரிக்கிறதுக்காக. எது என்ன நாஸ்டாக் அனபேனா, போன எக்ஸாம்ல கேட்டேன், டெட்ல கேட்டிருப்பாங்க. நாஸ்டாக் அனபேனா அப்படிங்கிறது வந்து வேளாண்மையில வந்து நைட்ரஜன், மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய நைட்ரஜன் நிலைப்படுத்துறதுக்காக பயன்படுத்தி சொல்லுவோம். அகார் அகார் அப்படின்னு ஒரு பேர் நம்ம படிப்போம். எதுக்காக அப்படின்னா அந்த அகார் அகார் அப்படிங்கிறது சிவப்பு பாசிகள் இருந்து எடுக்கப்படுது. இது ஆய்வகங்கள்ல வளர்ச்சி ஊக்கியா வழங்கு. சரிங்களா? எடுத்துக்காட்டுக்கு ஜெலிடியம், கிரேஸ்லேரியா இதெல்லாம் சொல்லலாம். அயோடின் இது எதுக்காக சொன்னா பழுப்பு பாசிகள் இருந்து அயோடின் பெறப்படுது. இது எடுத்துக்காட்டுக்கு லேமினேரியா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம விண்வெளி பயணத்துல பாத்தீங்கன்னா, விண்வெளியில போறாங்க பாருங்க, விண்வெளி பயணத்துல பாத்தீங்கன்னா பயணம் செய்யறப்ப குளோரெல்லா பிரணாய்டோசா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாசி வந்து கார்பன் டை ஆக்சைடை அகற்றுறதுக்கும் மற்றதுக்கெல்லாம் அந்த மக்க செய்யறதுக்கும் பயன்படுது.
சரி, தனிச்செல் புரதம் எஸ்சிபி எதுக்காக சொல்றேன்னா, சில ஒரு செல் பாசிகள், அது மட்டும் இல்லாம நீல பாசிகள் புரதத்தை உற்பத்தி செய்து, எடுத்துக்காட்டுக்கு குளோரெல்லாம் சொல்லலாம், ஸ்பைரல்னா சொல்லலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து தனிச்செல் புரதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரைட், அடுத்தது பாருங்க, பூஞ்சைகள் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு சில தகவல்கள் பார்ப்போம். பூஞ்சைகளுடைய பொது பண்புகள், பொதுவான பண்புகள் பார்த்தீங்கன்னா, இது வந்து பூஞ்சைகள் தாலோபைட்டா பிரிவை சேர்ந்தது. தாவர உடலமானது வேர், தண்டு, இலை அப்படின்னு பிரிக்கப்படுறதில்ல. பூஞ்சைகளோட உடலமானது பூஞ்சை இலைகளால் ஹைபாவால ஆனது. ஒன்றுக்கும் மேற்பட்ட பூஞ்சை இலைகள் இணைஞ்சி வளம் மாதிரியான பூஞ்சை பின்னலை வந்து மைசீலியம்னு சொல்லுது. இதை உருவாக்கணும் பூஞ்சை பின்னலை. பூஞ்சை இலை பின்னல் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை பிரிக்கப்பட்டிருக்கு. பூஞ்சை இலை பின்னல் வந்து இரண்டு வகை. செல்களுக்கு இடையில குறுக்கு சுவர் இருந்துச்சுன்னா அது குறுக்கு சுவருடைய பூஞ்சை இலை அப்படின்னும், குறுக்கு சுவர் இல்லைன்னா குறுக்கு சுவரற்ற பூஞ்சை இலை அப்படின்னும் சொல்லப்படுது. சரி, செம்ம விளக்கம் சார். குறுக்கு சுவர் இருந்தா சரிங்களா, இருந்தாலும் இதனுடைய வகைகள் ரொம்ப முக்கியம். பூஞ்சை இலை பின்னல் அப்படிங்கிற இந்த வகைகள் முக்கியம். குறுக்கு சுவர் இல்லாத பூஞ்சை இலைகள்ல உட்கருக்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கிறதால அதை சீனோசைட்டிக், அதாவது இங்க இங்க பாருங்க, இந்த பையன் பேரை மைல் வச்சுங்க, சீனோசைட்டிக் மைசீலியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சீனோசைட்டிக் மைசீலியம் அப்படின்னு சொல்லப்படுது. பூஞ்சைகள் பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்கிறதுல யூகரியட் செல் அமைப்பு நம்ம ஏன் சொல்றோம்னா, பூஞ்சைகள் பல செல்களான யூகரியட் செல் அமைப்பை கொண்டவை அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? சில வகை பூஞ்சைகள் பார்த்தீங்கன்னா ஒரு செல்லாலான யூகரியட் செல்லாலான யூகரியட் செல் அமைப்பு இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு ஈஸ்ட் எல்லாம் நம்ம சொல்லலாம். ஈஸ்ட் செல் சுவர் பாத்தீங்கன்னா கைட்டின், இது ரொம்ப முக்கியம். செல் சுவர் வந்து எதனால ஆகப்பட்டு ஆனதுன்னு சொல்லுவாங்க, கைட்டின் அப்படின்ற வேதிப்பொருளால ஆனது. பூஞ்சைகளுடைய உணவுப் பொருளானது பாத்தீங்கன்னா கிளைகோஜனாவும் எண்ணெயாவும் சேமிக்கப்படுது. இது ஸ்டார்ச் இருக்காது, இதுல ஸ்டார்ச் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். இதுல வந்து ஸ்டார்ச் இருக்காது. ஏன்னா பூஞ்சைகள் வந்து பச்சையும் கிடையாது, வெள்ளையா தானே இருக்கு. அதனால இது பிறசார்பு உயிரிகள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ பிற புறசார்பு உயிரிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று வகையா பிரிக்கப்பட்டிருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுண்ணிகள், ரெண்டாவது வந்து மட்குண்ணிகள், மூணாவது இணைப்புயிர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகை இருக்கு. ஒட்டுண்ணிகளை நம்ம எடுத்தோம் அப்படின்னா சைக்கஸ்போரா ஃபர்ஸ்ட் ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஒட்டுண்ணிகள் உறிஞ்சி உறுப்புகள் மூலமா உயிருள்ள பொருட்கள், ஒரு மரத்துல இருந்து இன்னொரு செடி இங்க தனியா பாத்தீங்கன்னா அந்த மரம் வேற ஒரு மரமா இருக்கும், பட் அதுல இருந்து ஒரு தனியா ஒரு செடி வளரும் பாருங்க, அதோட சத்துக்கள் அது உறிஞ்சி அப்படி கஸ்குட்டா வளர்ச்சி நிறைய எக்ஸாம்பிள் சொல்றாங்க. நமக்கு இங்க கொடுத்துருக்கிறது மட்டும் நம்ம போகணும். இந்த பொருட்கள் இருந்து உணவை பெறுதுன்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டுக்கு செகஸ்போரா பெர்சனட்டா அப்படின்னு சொல்லி இது வேர்க்கடலை செடியில டிக்கா நோயை உருவாக்குது அந்த இடத்துல. இது வந்து ரொம்ப முக்கியம். செகஸ்போரா பெர்சனட்டா பெர்சனட்டா பர்சனாலிட்டியா இருக்குன்னா அது வேர்க்கடலை வந்து டிக்கா நோயை உருவாக்கி விட்டோம். மட்குண்ணிகள் அடுத்து, இந்த மட்குண்ணிகள்ல வந்து அதாவது இறந்து போனது, அழுகி போன பொருள்கள் இருந்து உணவை பெறுது. ரைசோபஸ், அதுக்கு சொல்றோம் பஸ், என்ன பஸ்ஸுங்க? ரைசோபஸ். சரி, அடுத்து இணைப்புயிர்கள் நம்ம சொல்றோம். லைக்கன் ஏன் சொல்றோம்னா சில வகை பூஞ்சைகளோட சேர்ந்து ஒண்ணுக்கு ஒண்ணு பயன்படாத வகையில, பயன்படக்கூடிய, பயன்படாததில்லை, எல்லாமே பயன்படுறதா, பயன்படக்கூடிய வகையில வளருது, அது வந்து லைக்கன் அப்படின்னு சொல்லுவோம். சில பூஞ்சைகள்ல பாத்தீங்கன்னா சில பூஞ்சைகள் வந்து கூட்டுயிர்களை உயர்ந்த உயர் தாவரங்களுடைய வேர்கள் கூட இணைஞ்சு வளருது. இத வேர் பூஞ்சைகள் அப்படின்னு சொல்லுவோம். வேர்கள் இருந்தாலும் இணைஞ்சு வளருது பாருங்க. இப்போ பூஞ்சைகளுடைய பொருளாதார முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நுண்ணுயிர் கொல்லி பென்சிலின். இரண்டாம் உலக போறப்ப பாத்தீங்கன்னா பென்சிலின் எவ்வளவு பெரிய இது கொடுத்து தெரியுங்களா, அந்த நிறைய பேருக்கு காயமாயிருக்கு, அதெல்லாம் சரி பண்றதுக்காக இந்த பென்சில் ரொம்ப முக்கியமாக பயன்படுச்சு. இந்த பென்சிலின் பார்த்தீங்கன்னா பென்சிலின் நெட்டோட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல இருந்து எடுக்கப்பட்டது. இந்த பென்சில் உண்டான சொல்லுவோம். அந்த பென்சில் மட்டும் கிடையாதுங்க, நியோமைசின், அதே மாதிரி ஜென்டாமைசின், எரித்ரோமைசின், இந்த மாதிரியான நுண்ணுயிர் கொல்லிகள் பூஞ்சைகள் இருந்து தயாரிக்கப்படுது. இது வெரி இம்பார்ட்டன்ட். இது பல நோய்களை தீர்க்கக்கூடிய மருந்தாகவும் பயன்படுது. உணவு அப்படின்னு எடுத்துட்டோம்னா காளான்கள் அதிக அளவு புரதத்தை தாது பொருள்களும் இருக்கும். அதுல வந்து காளான்களுக்குள்ள புரதம் புரோட்டீன்ஸ் நிறைய இருக்கும். சரிங்களா? இது இருக்கு. இந்த உணவுன்னு எடுத்தோம்னா காளான்கள் சொல்லலாம். பொதுவாக உண்ணக்கூடிய உணவு ரொம்ப முக்கியம். அந்த காளான் பேர் என்னன்னா அகாரிகஸ். உண்ணக்கூடிய உணவின் பெயர் வந்து அகாரிகஸ். அந்த காளான், அந்த உண்ணக்கூடிய அந்த காளான் பேர், அதாவது பொத்தான் காளான் சொல்றோம், பட்டன் காளான் சொல்றோம் பாருங்க, அது அந்த வகையை சார்ந்ததுன்னு சொல்றோம். அடுத்து வைட்டமின்கள். இந்த என்ன சார் பூஞ்சைகள்ல வைட்டமின்கள் எல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்பியா கோஸ்பி, எரித்ரோமோசியம், இந்த மாதிரியான பூஞ்சைகள் பார்த்தீங்கன்னா வைட்டமின் பி டூ, ரிபோஃபிளேவின் அப்படின்னு சொல்லக்கூடிய vitamin B two, vitamin B two அப்படின்னு சொல்றோம். பி டூ ரிபோஃபிளேவின் சொல்லக்கூடிய இது வந்து உருவாக்குது. அடுத்து ஆல்கஹால். பூஞ்சைகள்ல ஆல்கஹால் இருக்கா? ஈஸ்ட் இருக்கக்கூடிய இன்வெர்டேஸ், சைமேஸ் மாதிரியான நொதிகள் சர்க்கரை கழிவிலிருந்து நொதித்தல் மூலமா ஆல்கஹால் உருவாக்குறாங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்ப நம்ம இவரு ஆர்ஹெச் விட்டேக்கர் பாருங்க, இந்த பூஞ்சைகள் எங்க இருக்கு? ஆர்ஹெச் விட்டேக்கருடைய ஐந்து உலக வகைப்பாட்டுல பூஞ்சைகள் மூன்றாவது உலகமா இருக்கு, மூணாவதுல வச்சிருப்பாங்க. ஏன்னா இதுல பச்சையம் தரசம் இல்லை. சரிங்களா? பூஞ்சைகளால் ஏற்படக்கூடிய தீமைகள் என்ன சார்? இதுல வரக்கூடிய நன்மைகள் இருக்கும்போது தீமைகள் இருக்குங்களா? இது வந்து நோய் மூலம், அதாவது ஃபர்ஸ்ட் இருக்கு பாருங்க அந்த பேர் வந்து அந்த நோய் மூலம் அதோடைய பேரு, அந்த நோயோட பேர் ஃபியூசேரியம் ஆக்சிஸ்போரம், பருத்தியில் வாடல் நோய். அதாவது பருத்தி துணி நெஞ்சு ஃபியூச்சர் கொடுக்கும். சரிங்களா? அதாவது ஆடைகள் நமக்கு கொடுக்கும் அப்படின்னா ஃபியூச்சர் ஃபியூசேரியம் அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்களேன். சரிங்களா? வாடல் நோய், பருத்தி வந்து வாடி போயிடுச்சு அப்படின்னா ஃபியூச்சர்ல நமக்கு ஆடை கிடையாது சார். ஆக்சிஸ்போரம் அது வந்து ஆக்சிடென்ட் ஆன மாதிரி ட்ரெஸ் வந்து நமக்கு கிடைக்காது ஃபியூச்சர். புரியுங்களா? ஸோ ஃபியூசேரியம் பருத்தியில் வாடல் நோய் அப்படின்னு சொல்லி. செர்காஸ்போரா பர்சனட்டா வேர்க்கடலில் டிக்கானை முன்னே நம்ம படிச்சிருப்போம் பர்சனாலிட்டி, செர்காஸ்போரா பர்சனட்டா. மூணாவது கோலிடாட்ரைக்கு பல்கேட்டம், கரும்பில் சிவப்பு நோய். கோழி டாட், கோழி போய் டாட் வச்சிருச்சுன்னா கரும்பு அழுகு, கரும்புல போய் சிவப்பு புள்ளிகள் வந்துடும். கோழி போயிட்டு கரும்பு மேயுது, மைண்ட்ல கற்பனை பண்ணிக்கோங்க மனசுல நிக்கிறதுக்காக. கோழி டாட், கோழி வந்து போயிட்டு ரக்கையோட பறந்துட்டு கோழி டாட் ரைக்கம் பல்கேட்டம், கரும்புல சிவப்பழுகல் நோய் வருதுன்னு சொல்றோம். பைரிக்ளோரியா ஒரைசே, பைரிக்ளோரியா ஒரைசே நெல்லில் பிளாஸ் நோய், ஒரைசேனாலே நெல்லு தான். ஸோ இதை வச்சு மைண்ட்ல வச்சுக்கோங்க, பைலிக்ளோரியா ஒரைசே. அஞ்சு அல்புகோ கேன்டிலா, முள்ளங்கியில் வெண்புள்ளி நோய், அல்புகோ. சரிங்களா? ரைட். இப்போ இதை வந்து இதையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது பொறுத்துக்கள் எக்ஸாம்ல கண்டிப்பாக கேட்பாங்க. மனிதர்கள் வந்து இந்த பூஞ்சைகள் எந்த அளவுக்கு வந்து அந்த நோய் எப்படி கொடுக்குதுன்னா, பூஞ்சையோட நோய் இது வந்து மேல இருக்கிறது, அந்த பக்கம் அந்த நோயோட பேர்.
அதாவது ட்ரைகோஃபைட்டன் இனம் உருளை புழுக்கள் வட்ட வடிவமான கொப்பளங்கள் தோலில் வரும். உருளை புழுக்கள் இது வந்து பாத்தீங்கன்னா ட்ரைகோஃபைட்டான், பைட்டான், சரிங்களா? பைட்டான் பட்டுச்சுனால வட்டமான புள்ளிகள் மயில வந்துடும், தோல்ல வந்துடும். மைக்கோஸ்போரம் ஃபர்பர் பொடுகு, பர்ரு பர்ருன்னு பொடுகு வந்துச்சு அப்படின்னா பர் பர், இதை வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. மைக்கோஸ்போரம் பர்பர், ஓகேங்களா? இது பொடுகு வரக்கூடிய இது சொல்லுவோம். டீனியா பெடிஸ் கால் பாதத்தில் நோய், புரியுங்களா? கால் பாதத்துல டீனியா அப்படியே நடக்கவே முடியாது, டக்கு டக்கு நடக்கவே முடியாது. ஸோ டீனி பெடிஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. கிளாவிசெப்ஸ் பர்புரியா, இது எதுக்காக இந்த பேர் கொடுக்கணும்னா இந்த கிளாவிசெப்ஸ் பர்புரியா அப்படிங்கிற பூஞ்சையானது இளம் தலைமுறையினர் அதிக அளவு பாதிப்படைய செய்யுது. இது இளைஞர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி மன அழுத்தத்தை ஏற்படுத்துது. பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல வித்தியாசமான ஒரு மனநிலையை ஏற்படுத்தி அவங்க கனவுலகத்துல அவங்கள கனவுலகத்துல மிதக்கிற மாதிரியான ஒரு மனநிலையை ஏற்படுத்தக்கூடிய இது வந்து கிளாவிசெப்ஸ் பர்புரியாங்கிற பூஞ்சைக்கு இருக்கு. அதே மாதிரி அஸ்பர்ஜில்லஸ், இதுக்கு இந்த அஸ்பர்ஜில்லஸ் அப்படிங்கிற பூஞ்சையானது பார்த்தீங்கன்னா குழந்தைகள்கிட்ட ஒவ்வாமையை ஏற்படுத்துது, அதாவது அலர்ஜி மாதிரி ஒவ்வாமை கொடுக்கும். ஆனா கிளாட்டோஸ்போரியம் அந்த ஒவ்வாமையிலிருந்து பாதுகாக்குது, சரிங்களா? இது ஒரு முக்கியமா நம்ம பார்க்க போறோம். சரி, ரைட். இன்றைய கிளாஸ் வீடியோஸ் நம்ம இதுல இதோட நம்ம கம்ப்ளீட் பண்ண போறோம். இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நான் சொன்ன மாதிரி இது தாவரவியல்ல இருந்து வரிசையா உங்களுக்கு அந்த பாட்காஸ்ட் மாதிரி இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக கொடுக்கும்பொழுது நீங்க டிராவல் பண்ணும்பொழுதும் இல்லை ஒர்க் பண்ணும்பொழுதும் இதை நீங்க கேட்டுட்டே இருக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் இனிமேல் நிறைய வர ஆரம்பிச்சிடும். எப்படியோ நம்ம கிளாஸ் வீடியோஸ் வந்து ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணிட்டு டெய்லி டெஸ்ட் நம்ம அட்டன் பண்ணி எக்ஸாம் பாஸ் பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டு இருக்காங்க பாருங்க சார், சார் நான் உங்களால் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு பேர், அந்த நேம் வரும்பொழுது தான் உண்மையிலேயே நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும், நான் எவ்வளவு நான் மற்றும் எங்களது டீம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இந்த வார்த்தைகள் கேட்கும் பொழுது உண்மையிலே மன மகிழ்ச்சியாக இருக்கு. அதே மாதிரி நீங்களும் நாளைக்கு எக்ஸாம் பாஸ் பண்ணி போஸ்டிங் வாங்கிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற டைம்ல இந்த மாதிரி வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க, மற்றவங்களுக்கு அது இம்ப்ரெஸ்ஸாக இருக்கும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். Thank you.